வணக்கம் நேயர்களே, போன தடவை வீடியோவில் வந்து நம்ம திதிகள் வந்து கொடுத்தா தோஷங்கள் போகுமா அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். அப்போ அந்த வீடியோவில் வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார், இது மாதிரி நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், இது மாதிரி நம்ம திதிகள் வந்து கோயிலில் போய் கொடுக்குறோம், கொடுக்கும்போது ஒரு ஐயரை வச்சு நம்ம பண்ணுறோம். அந்த ஐயர்கள் வந்து காசு வாங்குறாங்க, வாங்கிட்டு அதுக்கு நம்ம ஒரு திருப்தியாகவே இல்லை, நம்ம திதிகள் கொடுக்குறதுக்கான ஒரு திருப்தியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, திதிகள் வந்து என்ன, திதிலாம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து நம்ம பௌர்ணமி, வளர்பிறை திதி, அப்புறம் வந்து தேய்பிறை திதி ரெண்டு இருக்குது. இந்த வளர்பிறை தேதி இப்போ நம்ம வந்து முன்னோர்கள் வந்து இறந்த தேதி தெரியும். அந்த தேதி அவங்க இறந்த வந்து திதி வந்து என்ன திதின்னு பார்ப்போம். வளர்பிறை திதியா இல்லைன்னா தேய்பிறை திதியா அப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து அந்த திதிகளை வந்து நம்ம வந்து பார்த்து நம்ம கொடுக்குறதும் ஒரு ஒரு வகையில் நல்லது தான். அது இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி மாலி அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசை நாட்களில் வந்து இந்த திதிகள் கொடுக்கறதுக்கு முன்னோர்களுக்கு வந்து சர்ப்பணம் தர்ப்பணம் பண்ணுறது இதெல்லாம் வந்து ரொம்ப உகந்த நாட்கள். ஏன்னா அந்த நாட்களில் வந்து சூரியன் எல்லாமே வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுனால இந்த நாட்களில் எல்லா ஆன்மாவும் ஒரே இடத்துல இருக்கும். அதனால் திதிகள் கொடுத்தா வந்து ச சமர்ப்பணம் கொடுத்து ஏற்றுக்குவாங்க அப்படின்றதுனால அந்த நாளில் கொடுக்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டிலே கொடுக்கலாம். வீட்டில் கொடுக்காத வீட்டில் கொடுக்க முடியல, நம்ம வீட்டில் வந்து வசதி இல்லை, கோயிலில் தான் கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த தண்ணி தண்ணிகள், அதாவது நீர் பக்கத்தில் குளம், அது மாதிரி குளம், ஏரி, கடல் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருந்து நீங்கள் வந்து இந்த இது பண்ணலாம். பண்ணும்போது நீங்கள் வந்து ஆக்சுவலாக நீங்கள் ஐயரை தான் வச்சு பண்ணணுன்றது அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு திருப்தி இருக்காது அப்படின்றப்ப நீங்களே அதை பண்ணலாம். சாமியை நீங்களே வந்து செஞ்சு அதுக்கான எள் எல்லாம் தீபம் எல்லாம் படைச்சி அந்த எள்ளை நீங்கள் தண்ணியில் விட்டுட்டு நீங்கள் முங்கி முங்கி எழுந்தாவே அந்த அதை வந்து நீங்கள் வந்து திதிகள் கொடுக்குறதுக்கான சமம். அந்த வந்து அதை வந்து ஏற்றுக்குவாங்க, அந்த ஆன்மாவும் ஏற்றுக்கும். அதனால் நீங்கள் வந்து ஐயர்கள் வச்சு கொடுத்து தான் பண்ணணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது. ஏன்னா ஐயர்கள் வச்சு கொடுக்கும்போது சில பேருக்கு வந்து மன வருத்தம் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் அந்த உங்களுக்கு சில மன வருத்தம் ஏற்படுது, நீங்கள் கொடுக்குறவங்க ஐயரை வச்சு கொடுங்க, தப்பே கிடையாது. இல்லை எனக்கு வந்து அது உங்களுக்கு திருப்தியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் கூட நீங்கள் பண்ணலாம். நீங்களே வந்து சாமியை வந்து பண்ணி சமர்ப்பணம் கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்களே கொடுக்கறதுனால முன்னோர்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. உங்களுடைய ஆன்மாவும் வந்து அவங்களுடைய ஆன்மாவும் சாந்தி அடையும். உங்களுக்கு பேர் தெரியாத உங்களுக்கு உள்ள முன்னாடி முப்பாட்டங்கள் இவங்க கூட அந்த அந்த திதியை வந்து ஏற்றுக்குவாங்க. சாமி பேரை வச்சு நீங்கள் கும்பிட்டு கொடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க. அதனால் திதிகள் கொடுக்கறதுனால ஐயர் தான் வச்சு பண்ணணும் அப்படின்றனால எனக்கு வந்து அதில் திருப்தி இல்லை அப்படின்ற அந்த வருத்தத்தெல்லாம் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் நீங்களே மனதார பண்ணுங்கள். மனதார பண்ணும்போது கண்டிப்பாக அதை ஏற்றுக்குவாங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு திருப்தியாகவும் இருக்கும், மன திருப்தியாகும். நம்ம கொடுத்தோம் அவர் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி மன திருப்தியாக இருக்கும்.
கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பசு இல்லைன்னா காக்கை இது மாதிரி ஏதாவது அதுக்கு வந்து தானம் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு ஏழைக்கு ஏதாவது தானம் பண்ணுங்கள். பண்ணினாவே உங்களுக்கு அது முழு திருப்தியாகிடும், அந்த ஆன்மாவும் சாந்தி அடையும். அதனால் நீங்கள் வந்து இதை பற்றி எதுவும் ஒரு கவலையும் பட வேண்டியதில்லை. நீங்களே திதிகள் கொடுக்கலாம். கொடுத்து நீங்கள் அதை வந்து பண்ணிக்கலாம். திதிகள் கண்டிப்பாக அமாவாசை வருஷம் வருஷம் நீங்கள் வந்து ஏதோ ஒரு அமாவாசையில் நீங்கள் கொடுக்குறது ரொம்ப நல்லது தான். தை அமாவாசை இல்லை மார்கழி அமாவாசை இது மாதிரி இந்த மாதிரி அமாவாசைகளில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி திதிகள் கொடுத்து நீங்கள் வந்து வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கும் வாழ்க்கை வந்து நல்ல சிறப்பாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.